பாஜக அமைச்சர் அமித்ஷா பிரச்சாரம் அப்போ வந்து திமுக அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஊழலான தமிழக வளர்ச்சி வந்து அவர் அமிஷா அவர்கள் சொன்னது வந்து பத்து ஆண்டுகளாக நாங்கள் தமிழகத்தில் ஒன்றுமே செய்யவில்லை அதிமுக கூட்டணி அதாவது வந்து அவருக்கு வந்து பேசணும்னு சொல்றாரு நீங்கள் வரீங்க அமித்ஷா வரார் மோடி வரார் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு போயிருக்க வெறுகை வீசிட்டு வருவதால் எங்கள் மக்களுக்கு என்ன பெயர் நாங்கள் வந்து நீங்கள் நல்ல திட்டம் இந்த பத்து ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் இந்தந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் ஏன் குறிப்பாக எய்ம்ஸ் கல்லு எய்ம்ஸ் கல்லூரியை கட்டி பிடிச்சி விட்டோம் சொல்ல முடியுமா மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்கள் திதியை ஒதுக்கி விட்டோம் இன்னும் ஆறு மாதம் முடியும் சொல்ல முடியுமா உங்களால் ஒன்றுமே பண்ணாமல் வெறும் கையில் வெறும் வாயில் வலை சொல்வதுதான் பாஜக போகிறது அது அமித்ஷா விலக்கு விதி விலக்கே கிடையாது சார் அது மட்டும் இல்லாம தமிழக நலன்ல வந்து அக்கறை கொண்ட அரசு பாஜகனு தொடர்ந்து மோடியும் அமித்ஷாவும் முன்னே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன கொண்ட அரசா இருக்கேன் சேர்ந்தவர் நாங்கள் வரியாக ஒரு ரூபாய் கொடுக்குறோம் என்ன ஒரு ரூபாய் கொடுத்தா நீ எவ்வளோ திட்டிங்க இருபத்தொம்பது தருவீங்க எங்கள் வரி பணத்தை சுரண்டி தானே மற்ற உங்கள் மாநிலம் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரியும் குஜராத்தையும் வாழ தெரியும் மக்களே வாங்க எங்க தமிழ்நாட்டு மக்கள் நல்லா கிடைச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள் வட இந்திய தலைவர் மீது மரியாதை வைப்பாங்க எப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது செய்தார் நேரு மீது மரியாதை உண்டு இந்திரா காந்தி மீது மரியாதை உண்டு ராஜீவ் காந்தி மீது மரியாதை உண்டு சோனியா காந்தி மீது மரியாதை உண்டு மன்மோகன் சிங் மீது மரியாதை உண்டு ராகுல் காந்தி மீது மரியாதை உண்டு என்றால் அவர்கள் தமிழகத்துக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் பயன்படுகிற அளவு செஞ்சிருக்காங்க நீ ஒன்னும் பண்ணாம தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு வாரிட்டு போகலாம் அது மட்டும் பார்த்தா மக்கள் ஏமாற மாட்டாங்க தொடர்ந்து நானூறு தொகுதி இழக்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க தேர்தல் ஆணையம் வந்து இது சுதந்திரமா செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா அதாவது ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்துருக்கோம் பாஜக பெரிய கூட்டணி பெரிய கூட்டணி இடி சிபிஐ இன்கம் டாக்ஸ் அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கூட சேர்த்து தமிழகத்துல தொழில் முதலீடு பண்ணக்கூடிய தொழிலதிபர்களை விரட்டி குஜராத்ல முதலீடு செய்ய பண்ணதான் முதலமைச்சர் இருக்காங்க அந்த குற்றச்சாட்டு எப்படி பாருங்க கண்டிப்பாக அதாவது பல தொழிலாளர்கள் தொழில் முதலீடு செய்வோம் கடைசி கட்ட பேச்சுவார்த்தை பத்தி என்ன பாத்தீங்கன்னா குஜராத்ல உட்கட்ட உட்கட்டமைப்பு சரியில்லை இந்தியாவில் தலை சேர்ந்த உட்கட்டமைப்பு இருக்கு எங்க இருக்குன்னா அது தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அப்பத்த விமான நிலையங்கள் துறைமுகங்கள் அது மட்டும் இல்லாமல் மக்கள் அதாவது படித்த மக்கள் வேலை அங்கே அங்கே போனால் அது வந்து ஸ்கில்டு லேபர் கிடையாது அதனால்தான் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நோக்கியா சாம்சங் டெக்ஸ்ட்வானிக் அப்புறம் ஃபோர்டு உண்டாய் எல்லாம் எல்லா கருக்கு வராங்க ஏன் வராங்க தமிழ்நாட்டில் வந்து உட்கட்ட உட்கட்டமைப்பு அவ்வளோ சிறப்பாக இருக்குது மற்ற குஜராத்துக்கு என்ன மெரட்டி மெரட்டி கொண்டு போகிறாங்க பிரதமர் பண்ணலாம் கோச்சி பாருன்னு சொல்கிறாங்க நாங்கள் நீங்கள் பெரிய ஓட்டுங்களே நாங்கள் வர குஜராத் மாடல் சொல்கிறாங்களே குஜராத் மாடல்னா தானா அங்கே போகணும் இல்லை யூபிஐ மாடல்னு சொல்றாங்களே யூபிஐ மாடல் முதலீடு அங்கே போகணும்ல எப்படி காரணம் அங்கே மாடல் ஃபெயில் எங்கெங்கே பாஜக ஆள்கிறதோ அங்கே ஃபெயில் இருக்கும் சார் நேற்று வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை ட்ரக்ஸ் முன்னேற்ற கழகம்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க சார் அந்த அம்மா வந்து பொய் கலை போன மாதிரி வந்தாங்களே ஒரு குற்றச்சாட்டை வைத்தாருங்களே நாங்கள் ஐநூறு ஐயாயிரம் கோடி கொடுத்தோம் தொள்ளாயிரம் கோடி கொடுத்தோம் அது கேட்குற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெளிவாக சொன்னார் அது உங்க பணம் இல்லை நாங்கள் லோன் கேட்டோம் ஏஷியன் டெவலப்மெண்ட் லோனை கொடுத்தீங்க அது சொன்னாங்களா என்டிஆர் நாங்கள் தமிழ்நாடு முதலீட்டு செய்த பணத்தை ஒரு தேவை அது ரிட்டர்ன் பண்ணிக்க அது தமிழ்நாட்டு பணம் அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள் அவங்க வந்து பாருங்க நிர்மலா சீதாராமன் பொய் அவர்கள் வார்த்தை வார்த்தையில் நேர்மையில் இந்த மாதிரி இவ்வளோ கேட்குறீங்க